இந்திய அணி ஆகஸ்ட் மாதத்தில் இலங்கைக்கு மேற்கொள்ளும் சுற்றுப்பயணத்தின் போது கூடுதல் T20 சர்வதேச போட்டிகளில் விளையாட ஒப்புக்கொண்டுள்ளதாக இலங்கை கிரிக்கெட் தலைவர் ஷிமி சில்வா தெரிவித்துள்ளார். இந்த முடிவு தித்வா சூறாவளி காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் மற்றும் மறுசீரமைப்பு பணிகளுக்கு ஆதரவாக எடுக்கப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். இந்த விடயத்தில் பேசிய சில்வா, இந்திய தேசிய கிரிக்கெட் அணி இந்த ஆண்டு இறுதியில் நடைபெறவுள்ள ICC உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடருக்காக இலங்கைக்கு வரும்போது அந்த சுற்றுப்பயணத்தின் ஒரு பகுதியாக கூடுதல் T20 போட்டிகள் நடத்தப்படவுள்ளதாக தெரிவித்தார். தித்வா சூறாவளி காரணமாக நாட்டின் பல பகுதிகளில் பெரும் சேதம் ஏற்பட்ட நிலையில் இலங்கையுடன் ஒற்றுமையை வெளிப்படுத்தும் அடையாளமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். மேலும் கடந்த டிசம்பர் மாத இறுதியில் சூறாவளி நிவாரண நிதி திரட்டுவதற்காக 2 T20 போட்டிகளில் விளையாட இந்தியா ஒப்புக்கொண்டிருந்ததாகவும், ஆனால் ஒளிபரப்பாளர் இல்லாத காரணத்தால் குறுகிய நேரத்தில் அதை ஏற்பாடு செய்ய முடியவில்லை என சில்வா கூறினார். ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறவுள்ள கூடுதல் T20 போட்டிகள் மூலம் மிக அவசியமான வருமானமும் நிவாரண பணிகளுக்கான கவனமும் கிடைக்கும் என தெரிவித்த சில்வா இந்தியாவின் ஆதரவுக்கு தனது நன்றியையும் தெரிவித்துள்ளார். தித்வா சூறாவளி இலங்கையில் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்களை பாதித்து கடும் வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவுகளை ஏற்படுத்தியதுடன் வீடுகள், கட்டமைப்புகள் மற்றும் வாழ்வாதாரங்களில் பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் வெளிநாட்டு கிரிக்கெட் வாரியங்களுடன் இணைந்து சர்வதேச போட்டிகள் மற்றும் நிதி திரட்டும் முயற்சிகள் உட்பட்ட பல நிவாரண நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது. மேலும் பாகிஸ்தானுக்கு எதிரான வரவிருக்கும் T20 சர்வதேச தொடரில் இருந்து கிடைக்கும் வருமானம் வெள்ள நிவாரண பணிகளுக்காக வழங்கப்படும் எனவும் ஷிமி சில்வா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.